Hi guys, welcome to Farmer Sasi YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பயிரிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூ பூத்து காய் காய்ச்சிட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெண்டைக்காய் காட்டில் வந்து பூ வந்து பயங்கரமாக பூத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை ஒரு நாள் பெஞ்சிச்சு, அதனால் எல்லாமே செழிப்பாக வளர்ந்துருக்கு. மழை பெஞ்சதுனால நம்ம தண்ணி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச ஈரத்துக்கு பார்த்தீங்கன்னா களையும் பிடிங்க விட்டோம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வியாபாரிக்கு கிலோ 7 ரூபான்னு கொடுக்குறோம். உங்கள் ஊரில் வந்து வெண்டைக்காய் என்ன ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா டெய்லியும் தான் அறுவடை பண்ணுறோம். இதை வந்து ரெண்டு பிட்டாக பிரிப்போம். ஒன்று வந்து மேலே ஒரு நாளையும் கீழே ஒரு நாளையும் பிரிப்போம். ஏன்னா ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் அறுவடை பண்ண முடியாது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறுவடை பண்ணுவோம். அறுவடை பண்ணுறதுனால வந்து ஒரு கிலோ வந்து 7 ரூபான்னு சொல்லி போடுவோம் வியாபாரிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து சோளம் ஒன்று இருக்கும். அந்த சோள காட்டில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சோளம் போட்டு வாங்கிருச்சு கருது. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் கிடையாது, நார்மல் கார்ன் தான். இது நல்லாயிருக்கும் சாப்பிட. இது பார்த்தீங்கன்னா நல்லா இளம் கருதாக வந்து வேச்சு சாப்பிட்டா நல்லா பயங்கரமாக இருக்கும். இந்த கருதுமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூட்டை வச்சு இப்போ தான் காய்க்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் ஒரு மாதம் போச்சு அப்படின்னா இப்போ அறுவடை பண்ணிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா காய் பார்த்தீங்கன்னா பூ நல்லா வெண்டைக்காய் நல்லா பூ பூத்துருக்கு. பூ பார்க்கவும் வந்து அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படின்னா வியாபாரிக்கு வந்து மொத்தமாக போகிறதுனால கிலோ வந்து கம்மியாக தான் எடுக்கிறாங்க. அவங்க வந்து காட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை பண்ணிடுவாங்க. நாம் வந்து காட்டில் ஆள் விட்டு தான் பறிப்போம். காலையிலேருந்து பறித்தா மட்டும் தான் நம்ம வந்து மதியம் வந்து ஆட்டோ வந்துடும். மதியம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தான் பறிக்க முடியும். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்த்திங்க அப்படின்னா தான் சோளம். சோளம் வந்து ஒன் சைடு ஊனி இருக்கும் நல்லா. அதுவும் வந்து மழை பெஞ்சதுனால நல்லா செழிப்பாக ஈரத்துக்கு நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சொனம் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து கைக்கு க்ளோஸ் போட்டு தான் பறிக்க முடியும். அதை அப்படியே பறித்தோம் அப்படின்னா கைக்கெல்லாம் புண்ணாயிரும். இது பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பறிக்கும்போது கையெல்லாம் புண்ணாக இருக்கும். இந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரொம்ப லாங் வீடியோவாக எடுக்கலை, சும்மா ஷார்ட் டைமாக 3 நிமிஷம் 4 நிமிஷம் மட்டும் தான் எடுத்திருக்கோம். இது நல்லாயிருக்கும். நம்ம லாங்கிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். வியூ பார்த்திங்கன்னா விவசாயத்தை வந்து எடிட் பண்ணாமல் நேரடியாக நம்ம வந்து முயற்சி பண்ணி தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வெண்டைக்காய் காட்டை ஒட்டியே நம்ம வந்து நிலக்கடலை போட்டிருக்கோம். எங்கள் ஊரில் வந்து நிலக்கடலை வந்து கடலக்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இதுவும் அழகாக இருக்குது. இது வந்து மழை ஏறத்துக்கு இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிருந்ததுனால நல்லா செழிப்பாக அழகாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அம்பு வச்சு காய் காய்க்க ஆரம்பிக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னும் இதுவும் ஒரு மாதம் போச்சு அப்படின்னா காய் காய்ச்சிரும், காய் முத்திரும். அதுவும் நம்ம வந்து பிடுங்கிடலாம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும்னா நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து மக்காசோளமும் ஒன் சைடு நிலக்கடலை, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா வெண்டைக்காவை போட்டிருக்கோம். இது நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா பச்சை கடலையே சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். வேவிச்சு சாப்பிட்டாலும் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இதுதாங்க நம்ம ஒரு நல்லா நல்லா பசுமையான இடம்.
சுற்றி சுற்றி பார்க்கும்போது இயற்கையாக அமைஞ்சிருக்கு. மழை காலத்தில் வந்து எங்கேருந்து வீடியோ எடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா பளிச்சுன்னு இருக்குன்னா பசுமையாக நல்லா கருகருன்னு இருக்கிறனால பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.